உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோடி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர பணியில் இருக்கும் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் நம்ம இன்றைக்கி மீன ராசி அன்பர்களுக்கு குரு பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மீன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் பதினைந்தாம் தேதி உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்திற்கு உங்கள் ராசியாதிபதி ஆகப் போகிறார் ரொம்ப விசேஷமான பயிற்சி இந்த மீனராசி அன்பர்களுக்கு நிறைய பேர் என்னென்னா ஐயோ ஏழரை சனி சார் ஜென்ம சனி சார் நிறைய பிரச்சனைலாம் இருக்க போகிறோம் சார் என்ன ஏழரை சனி நடந்துகிட்ருக்கு சார் ஒன்றுமே டெவலப்மெண்ட் இல்லை சார் இவ்வளோ பிரச்சனை சந்திச்சுட்ருக்கோம் சார் எதிலையாவது மீண்டு வந்துடுமா அப்படின்ற ஒரு நிலையில் இருக்கக்கூடிய மீனராசி என்பதற்கு இந்த குரு பயிற்சி உங்கள் ராசியாதிபதி நாலாம் இடத்துக்கு போகிறார் ஏன்னா எப்போவுமே வந்து இந்த மீனராசிக்கு குரு ராசியாதிபதி மட்டும் இல்லாமல் அவர் பத்தாம் அதிபதியாகவும் இருப்பார் அந்த பத்தாம் அதிபதியாக இருந்து அவர் நாலாம் இடத்துல இருந்து அவருடைய பார்வைகள் பத்தாம் இடத்துல விழுவது சிறப்பு நிறைய மீனராசி என்பர்களுக்கு ஏழரை சனி இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுடைய தொழிலில் முன்னேற்றங்கள் இருக்கும் மு தொழிலில் நிறைய வாய்ப்புகள் வரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்துகிறதுல தான் அந்த ஏழரை சனியோட பிரச்சனை இருக்கா இல்லையான்னு பார்க்கணும் முக்கியம் தான் இந்த குரு பயிற்சினால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யோக பலனை தான் இந்த குரு பகவான் கொடுக்க போகிறாரு ஏன்னா நாலாம் இடம் சொல்லக்கூடியது ஒரு சுகஸ்தானம் அப்போ ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பகவான் கொடுப்பார் உங்களுக்கு சில பார்த்திங்கன்னா மனசுக்குள்ள சில கஷ்டங்கள் இருக்கும் மனசுக்குள்ளே சில வருத்தங்கள் இருக்கும் வர மனசுக்குள்ளே சில இயலாமை இருக்கும் நம்ம அதை செய்யணும்னு நினச்சோம் இதை செய்யணும்னு நினச்சோம் நம்மளால் செய்ய முடியலையே ஒரு கரெக்டாக காலையில் எந்திரிக்க முடியலையே கரெக்டாக நம்ம ஒரு வேலைக்கு போக முடியலையே நமக்கு ஒருத்தரை போய் பார்க்கணுன்னா பார்க்க முடியலையே யாருக்கு ஃபோன் பண்ணணும் யாருக்கு ஃபோன் பண்ணக்கூடாதுன்னு தெரியாத ஒரு நிலையில தான் கடந்த காலகட்டத்தில் இருந்தீங்க ஆனால் அந்த குரு அப்புறம் உங்களுடைய நிலை தெரிந்து நீங்கள் என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு பார்க்கக்கூடிய ஒரு நிலையை இந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறார் ஏன்னா இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பார்க்கக்கூடிய இடங்கள் சிறப்பான இடங்கள் அவர் எட்டாம் இடத்தை பார்ப்பார் இந்த குருன்னு சொல்லக்கூடிய தன காரகன் அவர் எட்டாம் இடத்துல இருக்கும்போது பலவிதமான திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுப்பார் அந்த திடீர் அதிர்ஷ்டங்கள்னு சொல்லும்போது உடனே எல்லோரும் நினைக்கிறது என்னென்னா ஏதாவது லாட்ரி அடிச்சிருமா சார் இல்லை ஏதாவது ஒரு புதையல் கிடச்சிடுமா சார் அப்படின்னு நினைக்கிறீங்க அந்த மாதிரி யோசிக்காதீங்க உங்களுடைய உழைப்பின் மூலமாக பணம் சம்பாதிக்கும்னு நினைங்க உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரணும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு தொழிலில் வாய்ப்புகள் வரணும்னு நினைங்க தொழிலில் ஒரு முன்னேற்றங்கள் வரும்னு நினைங்க அது எல்லாமே என்ன பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம்தான் அந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பகவான் கண்டிப்பாக உறுதியாக செய்வார் அதில் எந்த டவுட்டும் கிடையாது நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா அதிக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் அந்த முயற்சி மட்டும் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும் அதில் டவுட்டே கிடையாது நீங்கள் உடனே இல்லைன்னா இல்லை சார் நான் கொஞ்சம் காசு வச்சுருக்கேன் நான் ஷேர் மார்க்கெட்டில் போடலான்னு நினைக்கிறேன் என்கிட்ட ரொம்ப நாளாக ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு பணம் போடலான்னு நினைக்கிறேன் அதேமாதிரி ஒருத்தர் வந்து இடம் வாங்க சொல்கிறாரு நான் இருக்கேன் இன்னொருத்தரை நம்பி பணத்தை முதலீடு செய்யாதீங்க உங்களுக்கு அந்த தொழில் தெரியும் அப்படின்னா செய்யுங்க இல்லைன்னா இன்னொருத்தரை நம்பி நீங்கள் முதலீடு பண்ணிங்கன்னா அது நஷ்டத்தை கொடுக்கும் அதில் எந்த டவுட்டும் கிடையாது நஷ்டம் தான் போகிறீங்க ஷேர் மார்க்கெட்டில் போனீங்கன்னா பணம் போயிடும் நீ இன்னொருத்தர் நம்பி தொழிலில் பணத்தை பார்த்தீங்கன்னா போயிடும் சரிங்களா அந்த மாதிரி விஷயங்கள் இன்னொருத்தர் நம்பி பணம் கடன் கொடுக்காதீங்க இந்த மூணு விஷயம் செய்யாமல் இருந்தீங்கன்னாவே இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சாதகமான பயிற்சி சார் எங்களுக்கு பணம் வருமானு சொல்லுங்கள் கண்டிப்பாக பணம் வரும் அதில் எந்த டவுட்டும் கிடையாது எப்படி பணம் வரும் அப்படின்னா இந்த நாலாம் இடம் சொல்லக்கூடியது நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிக்கான வரவு நீ எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த வரவுகளை கொடுக்கக்கூடிய இடம்தான் நாலாம் இடம் அந்த இடத்துல உங்கள் ராசியாதிபதியே இருக்கிறதுனால முயற்சி செய்வீங்க அதன் மூலமாக பணம் வரும் முக்கியமாக தொழிலில் உள்ளவங்களுக்கு ஒரு பெரிய லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு பேரை கொடுக்கக்கூடிய ஒரு பதவியை கொடுக்கக்கூடிய ஏதோ ஒரு வகையில் எங்கேயாவது ஒரு கௌரவ பதவி கிடச்சிடும் கண்டிப்பாக அதில் கவலையப்படாதீங்க அந்த மாதிரி விஷயங்களை இந்த குரு பகவான் செய்வார் அதே போல் இந்த குரு பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறது மிக மிக சிறப்பு யாருக்கு அப்படின்னா வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வேலை செய்யக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு வேலை மாற்றம் உறுதியாக உண்டு மீனராசியில் இருக்கீங்க நிறைய பேர் வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பீங்க இல்லை பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸில் ஒரு உயர்ந்த கௌரவமான நிலையில் செய்யக்கூடிய பிஸ்னஸ் தான் உங்களால் செய்ய முடியும் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு பகவானுடைய பயிற்சி அந்த வேலையில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அந்த வேலையில் நல்ல ஒரு பதவியை கொடுக்கும் நீண்ட நாளாக ப்ரொமோஷன் வரல சார் ரொம்ப நாளாக இன்க்ரிமெண்ட் வரல சார் அதெல்லாம் கன்ஃபார்மாக வந்துடும் சார் கவலைப்படாதீங்க சார் சார் ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் சார் இன்க்ரிமெண்ட்டுக்கு ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிட்டுருக்கேன் சார் ப்ரொமோஷனுக்கு இத்தனை நாள் கிடைக்கல சார் இப்போ கிடச்சிருமா சார்னால் நீங்கள் குரு பயிற்சி நடக்கும் நடந்தவொடனே நீங்களே மெசேஜ் போடுங்க கண்டிப்பாக நடக்க போ அந்த மாதிரி ஒரு விஷயங்களை இந்த குரு பகவான் கொடுப்பார் நிறைய பேருக்கு வேலை இல்லாதவர்களுக்கு நிறைய மீனராசின்பர் வேலை இல்லாத உங்கருக்கீங்க ஏதோ ஒன்று கிடைக்குன்னு நினைச்சு வேலையை விட்டுருப்பீங்க இல்லை ஏதோ ஒரு பிரச்சனைனால வேலையை விட வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும் இந்த மூணு நடக்காத மீனராசினு யாருமே கிடையாது அப்போ அவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கிடைக்குமானா வேலை வாய்ப்பு கிடைக்கும் சார் இப்போ எங்கே சார் வயசாகிடுச்சுன்னு சொல்கிறாங்க ஏஜ் அதிகம்னு வேலை கொடுக்க மாட்றாங்க அதெல்லாம் நேரம் தான் நேரம் வந்துருச்சு நேரம் மாறிடுச்சுன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வேற இடத்துல உங்களுடைய தேவை அங்கே இருக்கும் அங்கே தேவை இருக்கும் கண்டிப்பாக உங்களை தவிர வேறு யாரும் எடுப்பாங்க கண்டிப்பாக உங்களை தான் எடுப்பாங்க அந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு நிறைய பேருக்கு அரசாங்கத்தில் ஒரு பட்டங்கள் பதவிகள் வரும் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த குரு பயிற்சி இருக்க போகுது நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம் சார் நடக்கலை சார் எவ்வளோ முயற்சி பண்ணிட்டோம் சார் நடக்கலை சார் அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த குரு பயிற்சியில் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் ஆகணும் நிறைய மீனராசி என்பர்களுக்கு இந்த பிரச்சனை போயிட்டு தான் இருக்குது அவங்க எல்லாருமே குரு அப்புறம் கொஞ்சம் அதிகப்படியான ட்ரீட்மெண்ட் எடுங்க உறுதியாக உங்களுக்கு குழந்தை பெரு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அதே போல் இந்த குரு பகவான் அந்த பத்தாம் இடம் சொல்லக்கூடிய அந்த கர்மஸ்தானத்தை பார்ப்பதால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகத்தை கொடுப்பார் திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்குது என்ன பிரச்சனை வேணால் இருக்கட்டும் பிரிஞ்சுருக்கீங்க கேஸ் போயிட்ருக்கு எதாவது இருக்குது நீங்கள் சேர்ந்து வாழணும்னு நினச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேர்ந்து வாழ்வீங்க சேர்ந்து வாழக்கூடாது இல்லை சார் நான் டைவர்ஸ்க்கே போய்க்கிறேன் சார் எனக்கு தேவையில்லை சார் எனக்கு மனைவி தேவையில்லை கணவர் தேவையில்லை நான் தனியாகவே இருந்துக்கிறேன் சார் ஏன்னா அவ்வளோ பிரச்சனை அவ்வளோ மனசு கஷ்டம் தான் சந்திச்சிட்டேன் சார் இதுக்கப்புறம் சேர்ந்து வாழணுன்னா ஐடியா இல்லை சார் அந்த மாதிரி இருந்தாலும் அதற்கான நிவர்த்தியை கொடுப்பார் நிறைய பேருக்கு இரண்டாம் திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்குது யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆகியிருக்கீங்களோ அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உங்களுக்கு மறு திருமண யோகத்தையும் இந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறார் அதற்கான முயற்சிகளை செய்யலாம் அதே போல் குருவுடைய பார்வை ஒன்பதாம் இடத்து பார்வை பனிரெண்டாம் இடத்துல விழுறதுனால உடல் நலத்தில் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும் அதில் எந்த டவுட்டுமே கிடையாது ஏன்னா அந்த உடல் நலம் சார்ந்த விஷயம் ரொம்ப கேர்லஸாக இருக்குது யாரும் யாருன்னு கேட்டால் இந்த மீனராசி தான் என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் சார் என்ன சார் நம்ம என்ன சார் நம்ம டெய்லி வாக்கிங் போகிறோம் டெய்லி நடக்கிறோம் டெய்லி எல்லாம் வண்டியிலேயே போகிறோம் செய்கிறோம் உழைக்கிறோம் சார் சும்மாலாம் கிடையாது சார் வாக்கிங்காவது போகிறோம் சார் யாருக்காவது உதவி இருக்கோம் சார் என்ன பண்ணாலும் சரி உடம்பை நல்லா பார்த்துக்குங்க உடம்பை பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த பிரச்சனை இல்லைன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள் வரும் அதேமாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் பேரில் ஜென்யூன் மீன்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வாய்ப்பு வரும் அது எந்த டவுட்டும் கிடையாது இன்வெஸ்ட்மெண்ட் வாய்ப்பு வரும் ஆனால் உங்களுக்கு தெரிஞ்ச ஃபீல்டில் பண்ணுங்கள் தெரியாதவங்களை நம்பி செய்யாதீங்க அப்படியே இல்லைனாலும் நீங்களாக எதாவது இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஏதாவது ஷேர் நீங்கள் வந்து ஒரு இதில் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது அது மாதிரி சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு இடம் வாங்குறது இதெல்லாமே செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் வீடு வாங்கிறதுக்கான யோகம் உண்டு கார் வாங்கிறதுக்கான யோகம் உண்டு இது நோட் பண்ணிக்கிங்க மீனராசி என்பது சார் எங்கே சார் பல பிரச்சனையும் போயிட்டுருக்கு நீங்கள் வேறு மீன் வாங்கிடுவேன் கார் வாங்கிடுவேன் சொல்கிறீங்க கண்டிப்பாக வாங்குவீங்க அதற்கான வாய்ப்புகளை இந்த குரு பகவான் கண்டிப்பாக தேடி கொடுப்பார் அதற்கான முயற்சிகளை செய்யுங்க நல்லாவும் இருக்கும் அந்த காலத்தில் வீடு வாங்குங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள் நீ அது எவ்வளோ பெரிய கடனாளியாக இருந்தாலும் சரி ஒரு இடமா ஒரு சென்ட் இடமா வாங்குங்க ஒரு ஒரு அரை க்ரௌண்ட் இடமா வாங்குங்க ஒரு சிங்கிள் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணுங்க தப்பே கிடையாது அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு வரக்கூடிய காலகட்டத்தில் ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் அதில் எந்த டவுட்டும் கிடையாது இல்லைனா தேவையில்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு கொடுப்பீங்க தேவையில்ல எவனோ ஒருத்தன் காசை கொண்டு போயிடுவான் இல்லை தேவையில்லாத ஒரு செலவு வந்துக்கிட்டு இருக்கும் அந்த மாதிரி இல்லாமல் நீங்களாக இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அதே போல் வெளிநாடு சம்மந்தமான விஷயங்களுக்கு மீனராசி என்பர்களுக்கு பெரிய யோகத்தை கொடுக்க போகுது வெளிநாடு போயே தீர்வீங்க அதில் டவுட் கிடையாது என்னென்னா ஜெனியூனாக போகணும்னு ட்ரை பண்ணுங்கள் தேவையில்லாம் இன்னொருத்தர் காசு கொடுத்து அவங்க கேட்குறாங்க இவங்க கேட்குறாங்க அப்படி அந்த மாதிரி வேலையில் கிடைக்கிது இந்த மாதிரி கிடைக்கிதுன்னு ட்ரை பண்ணாதீங்க ஜென்யூனாக உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குது அப்படின்னா ட்ரை பண்ணுங்கள் உங்களுக்கு வாய்ப்பு வரும்னா ட்ரை பண்ணுங்கள் உங்களுக்கு அதுக்கான ஸ்கில் செட் இருந்தால் ட்ரை பண்ணுங்கள் படிக்க போகணுன்னா படிக்க போகலாம் அதில் எந்த டவுட்டும் கிடையாது லோன் வாங்கி தான் போக வேண்டியது சார் லோன் வாங்கி போங்க ஜெயிச்சிருவீங்க அதில் எந்த டவுட் பயப்படாதீங்க இல்லை சார் ஏழு ட்ராசினு சொல்கிறாங்க பண்ணால் தப்பு வந்துடும் எல்லாம் இருக்க தான் செய்யுது ஆனால் அந்த குரு பயிற்சி நல்லாயிருக்கு ஆனால் அதுக்கான முயற்சிகளை செய்யலாம் உங்களுக்கு இன்னும் பண்ணாது அதே போல் நிறைய பேருக்கு இடம் வீடு விற்க முடியாதவர்களுக்கு விற்கும் என்னென்னால் கொஞ்சம் கம்மி ரேட்டுக்கு விற்கும் அவ்வளோதான் ஏன்னா அந்த ஏர்டசனி நடக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்க்குற ரேட்டுக்கு இல்லை உங்கள் கடன்லாம் தீர்க்கிற வேலைக்கெலாம் போகாது அந்த மாதிரி யோசிக்காதீங்க பிரச்சனையிலேருந்து வெளில வர்றதுக்கான வழியை பாருங்கள் கொஞ்சம் கம்மியாக ரேட்டு போனாலும் அதுலேருந்து வெளில வந்துவிடும் சார் நான் பரவாயில்ல அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வாங்க எல்லாருக்கும் கஷ்டம்தான் ஒரு இடத்த விற்கிறது கஷ்டம் ஒரு வீடு விற்கிறது கஷ்டம் மனது வலிக்க தான் செய்யும் இல்லை கம்மி ரேட்டு கேட்குறாங்களா அவங்களாம் அவ்வளோ வித்துட்டுன்னு சொல்கிறாங்க இவங்களாம் இவ்வளோ வித்துட்டுன்னு சொல்கிறாங்க ஆனால் ஏன் இடம் மட்டும் இப்படி கேட்குறாங்களே என்னெல்லாம் வரும் ஆனாலும் நீங்கள் பிரச்சனையிலேருந்து வெளில வரணும்னு நான் வச்சுக்கோங்க அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு தான் விற்கிற மாதிரி சூழ்நிலைக்கு வரும் அதை விற்றுட்டு வெளில வாங்க திருப்பி வாங்குவீங்க அதை விற்றுட்டு கூட நீங்கள் ஏதாவது ஒரு இடம் வாங்கி போடுங்க சின்னதாக ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுங்கள் ஏதாவது ஒரு கோல்ட்லேயோ ஏதோ ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் எதுலையா இன்வெஸ்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலையை இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த குரு பேச்சு கொடுப்பாரு மொத்தத்தில் பார்த்திங்கன்னா மீனராசி என்பர்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் உடல்நிலையில் பார்த்துக்கணும் வேலை மாற்றம் உறுதியாக உண்டு வேலை வாய்ப்பு உண்டு தொழிலில் முன்னேற்றங்கள் உண்டு அதற்கான முயற்சிகள் அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் தைரியமாக செய்யலாம் வேறு எந்த பிரச்சனையும் வராது நம்ம சொன்ன பழங்கள் பொதுவான கோச்சார பழங்கள் உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்கள் இருந்தால் கூட பழங்கள் மாறுவிடும் நிறைய மீனவாசி என்பர்களுக்கு அந்த புதன் திசை கேது திசை வாழ்க்கையை திரும்பி விட்றோம் நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க அம்மா சார் நான் உத்திரட்டாதியில் பிறந்தேன் பூரட்டாதியில் பிறந்தேன் எனக்கு புதன் திசை வாழ்க்கையே கஷ்டப்படுத்திடுச்சு கேது திசை அதோட மோசமாகச்சு கணவன மனிமே பிரிஞ்சு இருக்கும் சார் கடன் பிரச்சனை சார் இது மாதிரி சொல்கிறவங்களாம் இருக்கு அவங்களாம் கண்டிப்பாக உங்கள் சுயேஜா சார்த்துக்கணும் ஜாதத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம் செய்யக்கூடாது முடிவிடுங்க என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சி கிழக்கு நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனையும் தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம் டீட்டெயில்லான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் ஜாதகம் வெறும் ஐநூறுவாய்க்கு கொடுக்குறோம் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி ஒப்பல் இருக்கோம் பாரம்பரிய ஜோதிட வயிற்று வகுப்புகளில் பிருகுநாடி ஜோதிடம் வாஸ்து நியூமராலஜி அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்புல பிரசனம் ஜோடி பிரசனம் அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரச்சனை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திகிட்டு இருக்கோம் நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழக்கு நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி